ஏதோ நாம திமுகவுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான். ஒரு DMKவுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. DMK கோலோச்சுகிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போகிறா? சாயிர கட்சிக்கு தானே முட்டு கொடுக்க முடியும்.
திமுகவுக்கு நாங்க ஏன் முட்டு கொடுக்கணும்னு கேள்வி கேட்டு முரட்டு முட்டு கொடுத்திருக்கிறாரு திருமாவளவன். அதாவது முட்டுன்னா என்னன்னு தெரியாம முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ திமுக அசுர பலத்தோட இருக்குதான், அதுக்கு யாரும் முட்டு கொடுக்க தேவையில்லையா, இதுவே ஒரு முட்டு தான். திமுக 1996க்கு பிறகு 25 வருஷமா 100 சட்டமன்ற தொகுதிகள்ல முழுசா ஜெயிக்கவே இல்லை. 2021ல இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ஊர்ல உள்ள கட்சியை பூரா சேர்த்தே ஸ்டாலின் தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சாரு. உள்ளபடியே முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி தேர்தலை சந்திக்கிற ரொம்பவே பலவீனமான ஒரு கட்சி எதுன்னா அது திமுக தான். அந்த கட்சி அசுர பலத்தோட இருக்குன்னு சொல்றாரே, இத முரட்டு முட்டுன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? இப்போ டெல்டா மாவட்டத்துல மழை வெள்ளத்தால விவசாயிகள் எல்லாத்தையும் இழந்து நொந்து போய் நிக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. நெல்லை வேகமா கொள்முதல் பண்ணுங்கன்னு அரசுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் திருமாவுக்கு டெல்டா பக்கம் மழை பெய்யறது தெரியுமா தெரியாதா? அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்னு பேசுறது மட்டுமா அரசியல்? அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் கிட்ட போய் நிக்கணும் சார். நீங்க நிக்க மாட்டீங்க, நின்னா உங்க ஓனர் ஸ்டாலின் சார் கோச்சுப்பாரு. நாட்டுல என்ன நடந்தாலும் திமுகவை காப்பாத்துறதுக்காக வரிஞ்சு கட்டிட்டு வந்து எதிர்கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்றீங்க. திமுகவை காப்பாத்துறது மட்டும்தான் இன்னைக்கு விசிகாவோட அரசியலா இருக்கு. அதனாலதான் முட்டு கொடுக்கறீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. காலப்போக்குல திமுகவோட விசிக கரைஞ்சிடுச்சுன்னு. இப்போதைக்கு விசிகாவோட ஓனர் நீங்க இல்ல, கிட்டத்தட்ட சொல்லணும்னா பினாமி மாதிரி தான். உங்க கம்பெனியை ஆட்டி படைக்கிறது அறிவாலயம் அண்ட் கோ தான். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு உங்க கட்சியை காப்பாத்த பாருங்க. அட நான் சொல்லலன்னு மக்கள் சொல்றாங்க.